சினத்தவர் முடிக்கும் பகைத்தவள் குடிக்கும் செகுத்தவர் குயிர்க்கும் சினமாக சினத்தவள் முடிக்கும் பகைத்தவள் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிபவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகள் நெருப்பென்று அறிவோம் யாம் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகள் நெருப்பென்று அறிவோம் யாம் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகள் நெருப்பென்று அறிவோம் யாம் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உறுக்கும் நிசிக்கரு வருக்கும் பிறவாமல் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உறுக்கும் நிசிக்கரு வருக்கும் பிறவாமல் நினைத்ததும் அடிக்கும் மனத்தையும் உறுக்கும் நிசிக்கரு பருக்கும் பிறவாமல் நினைத்ததும் அடிக்கும் மனத்தையும் உறுக்கும் விசிக்கரு பருக்கும் பிறவாமல் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் உறுக்கும் விசிக்கரு பருக்கும் பிறவாமல் வெறுப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் விடிக்கும் நிறைப்புகள் உரைக்கும் செயல்தாராய் வெறுப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் விடிக்கும் நிறைப்புகள் உரைக்கும் செயல்தாராய் தனத்தன தனத்தம் திமித்தி மிதிமிம் தகுத்தவு தகுத்தம் தன பே தனத்தன தனத்தம் திமித் மிதிமி தகுத்தவு தகுத்தம் தன பே தனத்தன கனசம் திரிமிப் மே திமிதி தகுத்தவும் ககுத்தம் தன பே தனத்தன தனசம் திமிப்மே திமிதி தகுத்தவு தகுத்தம் தன பேரி தனத்தன தனத்தம் திமி திமி திமித்தின் தகுத்தவு தகுத்தம் தன பேரி தடுற்றும் தனத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் ஒரு சூழல் தடுற்றும் தனத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் தடுத்துடி முழக்கும் தளத்துடன் கடக்கும் பொடுசூழல் தடுத்துடு துடுட்டும் பெனத்துடி முழக்கும் தளர்த்துடன் கடக்கும் பொடுசூழல் முடர் மூற்றும் முற்றும் கொளுத்தும் கொளுழுத்தும் கதிர்வேலா சினத்தையும் முடர்சங்கரித்தமலை மூற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா திணைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே தினைக்கிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே தினைக்கிரி புறப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே திணைக்கிரி புறப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே திணைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகிஷன் திருத்தணி இருக்கும் பெருமாள் திருத்தணி இருக்கும் பெருமாளே திருத்தணி இருக்கும்